வணக்கம். நூக்கலை வச்சு ஒரு பிரியாணி செஞ்சு காட்ட போகிறேங்க. நிறைய பேருக்கு இந்த நூக்கலே பிடிக்காது. பட் ரொம்ப ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. இதுக்கு பார்த்திங்கன்னா நூக்கலை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கணும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, கொஞ்சம் தேங்காய், இஞ்சி எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கடுத்து ஒரு குக்கரில் எண்ணெய் எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் போட்டு அது தேவையான பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலைலாம் போட்டு, நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் வேர்க்கடலையும் போட்டு நல்லா எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கடுத்து வெங்காயத்தையும் நல்லா கட் பண்ணி போட்டு, அது வெங்காயம் அதெல்லாம் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கடுத்து கட் பண்ணி வச்ச காயையும் அதில் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச விழுதையும் அதில் சேர்த்துடணும். சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சாத்தூள், கொஞ்சம் தனி மிளகாத்தூள் போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். காயும் அதிலே கொஞ்சம் லைட்டாக வெந்து நல்லா வரும். நல்லா வதந்து வதங்கினதுக்கப்புறம் அடுத்தது வந்து கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிறேன் புளிப்புக்காக. நல்லா அதுக்கப்புறம் சோயா நக்கட்ஸையும் சேர்த்து எல்லாத்தையும் வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. நான் வந்து தண்ணி வந்து அரிசி வந்து ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து ஒன்றா கொதித்து வந்ததுக்கப்புறம் கழுவி வச்சிருந்த அரிசியும் சேர்த்துட்டு ஒரு கு குக்கர் வச்சு மூடி ஒரு விசில் வந்தோடனே இறக்கிட்டா ஒரு சுவையான noonkalbriyani ரெடி ஆகிடுதுங்க. இது வந்து பிபி சுகரை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது. சரும ஆரோக்கியத்திற்கு நல்லது. நீங்களும் ஒரு முறை இதை ட்ரை பண்ணுங்கள். Thank you.